வணக்கம் தமிழ் மக்களே. ஜனநாயகன் படத்தோட சென்சார் சான்றிதழ் கிடைப்பதில் தாமதம் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு திரு நிர்மல்குமார் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. சில வாரங்களுக்கு முன்னதாகவே சென்சார் போர்டு யூஏ சர்டிஃபிகேட்டுக்கு பரிந்துரை கொடுத்த பின்னாடியும் சென்சார் சான்றிதழ் வழங்குவதற்கு எதற்கு இந்த தாமதம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. பல வாரங்களுக்கு முன்னாடியே சென்சார் போர்டு பரிந்துரை வழங்கினதுக்கு அப்புறம் அதை தடுப்பது யாரோ அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க சில கூட்டமும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரு நிர்மல்குமார் அவர்கள் பேட்டி அளிச்சிருக்கிறாரு. இந்தியாவில் எடுக்கப்படுற அனைத்து மொழி திரைப்படங்களுக்கும் சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கறது Central Board of Film Certification அப்படிங்கிற சென்ட்ரல் கவர்மெண்டோட பாடி. அப்படி இருக்கும்போது திரு நிர்மல்குமார் அவர்கள் வேண்டுமென்றே இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, சென்சார் போர்டு சான்றிதழை தடுப்பது யாரோ அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. கொள்கை எதிரி பாஜக தான் அதை தடுக்குது அப்படின்னு வெளிப்படையா சொல்ல வேண்டியது தானே. சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சிபிஐ வசம் அவங்களோட கேஸ் இருக்குல்ல. நன்றி மக்களே.